தமிழகத்தில் கோடை வெயில் சுட்டெரித்த நிலையில் பரவலாக பெய்த மழை மண்ணை குளிர்வித்து மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தமிழ்நாட்டில் நேற்று நான்கு இடங்களில் கனமழை பெய்திருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி கீழ்பென்னாத்தூர், கிருஷ்ணகிரி, கே ஆர் பி அணை பகுதியில் தலா ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல் விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர், கெடா, அவலூர்பேட்டை, நெமூர், மேட்டூரில் தலா ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும், வேலூர் மாவட்டம் மேலாளத்தூர், செங்கம் பகுதியில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. நாட்றாம்பள்ளி, சூரப்பட்டு, குடியாத்தம், காட்பாடியில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை, விரிஞ்சிபுரம் உட்பட பத்து இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் மழை, தண்டாரம்பட்டு, மணம்பூண்டி உள்ளிட்ட பதிமூன்று இடங்களில் ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்திருந்த வானிலை ஆய்வு மையம், தமிழகத்தில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் தற்போது வரை வழக்கத்தை விட அறுபத்தி ஆறு சதவீதம் மழைப்பொழிவு குறைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையை பொறுத்தவரை இயல்பை விட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் குறைவாக மழைப்பொழிவு பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை சென்னையின் ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மழை பெய்த நிலையில் வரக்கூடிய நாட்களில் வெப்பம் குறையுமா, தமிழகத்தில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பது குறித்து தனியார் வானிலை ஆர்வலர் வெதர்மேன் பிரதீப்பிடம் கேட்கலாம்.
தமிழகத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நாலு இடங்களில் கனமழை பெஞ்சிருக்குது.
தாக்கம் ஆரம்பிக்கும்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல லேசான சாரல் மழை அப்படின்றது பெஞ்சிருக்குது. வரக்கூடிய நாட்களில் வெப்பம், இப்போ இருக்கிற வெப்பம் வந்து குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா? மழைக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கு?
மழையை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலராக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா ஒட்டி உள்ள மாவட்டங்கள், கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி, கொடைக்கானல் பகுதிகள், கோயம்புத்தூர், ஈரோடு பகுதிகள், அந்த மாதிரி பகுதிகளுக்கு, திருப்பூர், இங்கெல்லாம் வந்து மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஓகே. ம்.
ஸோ வருகின்ற நாட்கள்ல நமக்கு வந்து காற்றின் திசை, தரக்காற்றோட திசை வந்து நமக்கு மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம்.
இரண்டாம் வாரம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இறுதியில பத்தாம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மேலடுக்கு சுழற்சி உருவாகும் போது நமக்கு வந்து என்ன ஆகும்னா காற்று திசை வந்து நமக்கு கிழக்கு திசையாக மாறிவிடும். ஸோ வெயிலோட தாக்கம் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நம்ம கம்மியாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அந்த மேலடுக்கு சுழற்சி உருவான பிறகு நமக்கு கடலோர மாவட்டங்கள், அதுக்கப்புறம் அது கிட்ட இப்போ குமரி கடல் பக்கத்துல உருவாகும் மாதிரி இருக்குது. அப்படியே வந்து அப்படியே கேரளா பக்கத்துல போற மாதிரி இருக்கிறது அந்த மேலடுக்கு சுழற்சியானது.
ஓகே.
ஸோ அது இன்னும் உருவான பிறகு நம்ம இன்னும் உறுதியாக நம்மள சொல்ல முடியும். ஸோ இப்போ நமக்கு ட்ரெண்ட் செட் வந்து நமக்கு கிளியராக தெரியுது. ஸோ அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது.
ம்.
கடலோர மாவட்டங்களுக்கு பொதுவாக மே மாசத்துல மழை கிடைக்காது. பட் அவங்களுக்கும் இந்த மே அடுத்த இரண்டு வாரங்கள்ல இரண்டு மூணு நாட்கள், அதாவது ஒரு ரெண்டு நாட்கள் மழை அவங்களுக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஸோ பொதுவாக பார்க்கும்போது மழை போக போக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பம் போக போக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ப- அ- அதிகப்படியான வெப்பம், இந்த ஹீட் வேவ்ஸ் அப் அப்படிங்கிற ரீசன் தான் இந்த மழையை கொண்டு வருதா, இல்லை வந்து நமக்கு எப்பவும் போல கோடை மழை அப்படின்றது இருக்கும்? ஆஹ் இந்திய வானிலை மையம் குறிப்பிடும் போது ஆஹ் கோடை மழையில கோ- கோடை மழை க- ஒரு குறிப்பிட்ட சென்னை உள்ளிட்ட ஒரு நான்கு மாவட்டங்களுக்கு சுத்தமா ஆஹ் இல்ல. இந்த வழக்கமான மார்ச் ஒன்னுல இருந்து ஆஹ் இன்றைய காலகட்டம் வரைக்கும் வழக்கமான இப்போ வழக்கமாக பெய்யக்கூடிய மழை அளவு அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சென்டிமீட்டரா இருக்கும்.
ம்
ஆனா இப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு ஏதாவது பிரத்யேக காரணம் இருக்கு?
இல்லை, மே மார்ச் மாசமும் ஏப்ரல் மாசமும் நமக்கு பொதுவான மழை இல்லாமல் தான் இருக்குன்னு தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட சுத்தமாக மழை இல்லைன்னு சொல்லலாம். சில வட உள் மாவட்டங்கள், அதாவது நம்ம ஈரோடு, சேலம், திருப்பத்தூர், தருமபுரி, வெள்ளூர், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இங்கெல்லாம் உள் மாவட்டங்களில் சுத்தமாகவே மழை இல்லைன்னு நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இறுதியில் இல்லை ஏப்ரல் முதல் வாரத்தில் இங்கெல்லாம் கொஞ்சம் மழை பெய்யும்.
ம்.
அந்த சேலம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏப்ரல் மாதத்துல மழை பெய்யும். பட் இந்த ஆண்டு ஒரு வறண்ட வானிலை நம்ம கண்டு இது பண்ணி வந்திருந்தோம்.
ம்.
ஸோ மே மாதம் வந்தோம்னா முதல் ஐந்து நாள் இன்னும் பீக்குன்னு நம்ம சொல்லலாம். அந்த அந்த பீக் எல்லாமே அதில் தான் நம்ம அட்டைன் பண்ணோம் அதில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இப்போ நம்ம கடந்த இரண்டு மூணு நாட்கள் உள் மாவட்டங்களில் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம்.
ம்.
கடலோர மாவட்டங்களுக்கு இப்போ வரைக்கும் பெருசாக இல்லைனாலும் இன்னைக்கு கொஞ்சம் கடலூர், காரைக்கால், சென்னையில் சில பகுதிகள் இங்கெல்லாம் நம்ம மழை பெஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ இது ரெகுலராக இப்படி வராது.
ம்.
நம்ம வெப்பச்சலன மழைன்றது பொதுவாக கடலோர மாவட்டங்களுக்கு மே மாசத்துல வர்றதுக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு.
ம்.
உள் மாவட்டங்களுக்கு தான் மழை இருக்கும் இயற்கையாகவே அப்படிதான்.
ஓகே. ம்.
மே மாசம் பொறுத்த வரைக்கும் ஏன்னா காற்றின் திசை வந்து அப்போ ரொம்ப மேற்கு திசையாகவும் இருக்காது, ரெண்டும் கட்டாமல் இருக்கும். கன்வர்ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்கள் தான். ஒரு வெள்ளூர் பக்கத்தில் ஒரு மலை மேகங்கள் உருவாகுதுன்னா நமக்கு வந்து வெப்பச்சலனம், அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கின பிறகு மேற்கு திசை காற்று இருக்கனால அந்த மேகங்கள் நகர்ந்து நமக்கு இங்கே உள்ள வரும்.
ம். ம். ம்.
சென்னைக்கு இல்லை கடலூருக்கு இல்லை நாகப்பட்டினம் அந்த மாதிரி எங்கே உருவாகுதோ உள்ள நகர்ந்து வரும்.
ஓகே.
இது இயற்கையாக நமக்கு ஜூன்ல இருந்து நடக்கும். பட் மே மாதத்துல பார்த்தீங்கன்னா காற்றின் குவிப்போட கன்வர்ஜென்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உள் மாவட்டத்தை நோக்கி இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து எங்க மேகம் வந்தோம் உள் மா உள்நாட்டிலிருந்து அந்த மழை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இல்லை இப்போ ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டாயிரத்தி நாலு எடுத்துக்கோங்க, ஆறு நம்ம ரெண்டாயிரத்தி நைன்டீன் நைன்டி எயிட் எடுத்துக்கோங்க, ஆறு நமக்கு ரெண்டாயிரத்தி பத்து லைலா புயலாக இருக்கட்டும், ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு ரவணு புயலாக இருக்கட்டும், ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அசானி புயலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாவது புயல்கள் வந்தால் தான் அந்த நம்ம அந்த ரெண்டு நாள் நமக்கு ரெய்னி டேஸே அது ரெண்டு நாள் தான் கடலோர மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும்.
ம். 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 ஓ ஓகே.
இந்த மாதிரி காற்றழுத்த பகுதியில் புயல்கள் வந்தால் தான் நமக்கு வந்து அந்த மேகங்கள் வந்து நம்ம கடல் திசையிலேருந்து நமக்கு வரணும். அப்போ தான் நமக்கு வரும் கடலோர மாவட்டத்துக்கு.
ம்.
ஏன்னா இன்னும் மேற்கு திசைக்கு நமக்கு இன்னும் காற்று வரல, மாறினா தான் அதுக்கப்புறம் வரும்.
ம்.
ஸோ இப்போ நம்ம அடுத்த வாரம், அதாவது மிட் மே, அதாவது நம்ம டென்த்துக்கு அப்புறம் இல்லை ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த குமரிக்கடல் பக்கத்தில் உருவாகிற இந்த காற்று மேலடுக்கு சுழற்சினால கடலோர மாவட்டங்களுக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
ஓகே. ம்.
இப்போ உள் மாவட்டத்தில் அது ஜாஸ்தியாக பெய்யும், பட் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த ப- இந்த காலகட்டத்தில் கோடை மழை அப்படிங்கிறது, கோடை காலத்துல பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போதுமான அளவுல இருக்கிறதா இருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இப்போ வரைக்கும் நமக்கு கோடை மழை வந்து மிக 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 குறைவான மழையை தான் நம்ம பெஞ்சிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ரெண்டு மூணு நாள் தான் இப்போ மழை ஆரம்பிச்சிருக்குது, ஆங்காங்கே தான் மழை ஆரம்பிச்சிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் ஸ்டார்ம்ஸ் நம்ம பார்த்தோம். வெள்ளூர் மாவட்டமாக இருக்கட்டும், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் திருவண்ணாமலை, அப்போ இந்த மாவட்டங்கள் எல்லாம் அந்த மழை பதிவானதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ ஒயிட் ஸ்ப்ரெட் தண்டர்ஸ்டார்ம்ஸ் நேற்றுக்கு தான் இன்னைக்கு மாலை, அதாவது அது வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தது. அவ்வளோ நேரம் நகர்ந்து நார்மலாக ஒரு தண்டர் ஸ்டார்ம்ஸ் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அதோட பீக் மெச்சூரிட்டி ஆகி அது அப்படியே இறந்து போய்விடும். பட் இது வந்து ஒரு சஸ்டைண்டாகி நம்ம கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரம் தொடர்ந்து அங்கேருந்து ஹைதராபாத்ல மழையை கொட்டி கொண்டு ஆந்திரா ஃபுல்லாக கொட்டி அதுக்கப்புறம் நம்ம வெள்ளூரை தாண்டி ஒரு சில மேகங்கள் நம்ம சென்னை மேலேயும் விழுந்துட்ட பார்த்தோம்.
ம்.
அப்படியே வந்து கடலூர் காரைக்காலுக்கு வரைக்கும் நம்ம போனதை பார்த்தோம். ஸோ இது ரொம்ப ரேர் தான் இந்த மாதிரி.
ம்.
பட் வருகின்ற நாட்களில் நமக்கு அதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இப்போ ஒரு மேலடுக்கு சுழற்சி மாதிரி ஒரு சப்போர்ட் வரும்போது இன்னும் இந்த ஸ்டார்ம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சஸ்டைன் ஆகும்.
ஓ.
அந்த வெப்பச்சலனத்தினால உருவாகிற அந்த மழைக்கள் வந்து இன்னும் சஸ்டைண்ட் ஆகி நல்ல மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ வரைக்கும் நமக்கு வந்து டெஃபிஷியன்ட் ரேஞ்ச் தான் சொல்லலாம். இப்போ நம்ம சீசன் ஆரம்பிக்கிறது மார்ச் ஒன்றாம் தேதி, சம்மர் சீசன்ன்றது மார்ச் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சு மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறது பார்க்குறோம்.
ம். ம்.
ஸோ இப்போ வரைக்குமே ஒரு டெஃபிஷியன்ட், ரொம்பவே டெஃபிஷியன்ட் ரேஞ்சில் தான் நம்ம இருக்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
பட் அந்த மே இருபதாம் தேதி வரும்போது இது எல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது நம்ம பார்க்குறோம். அதிகமாக இந்த மைனஸ்ல இருந்து எக்ஸஸ் போகிற ப்ளஸ் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே. இந்த மேலடுக்கு சுழற்சி ஏற்படும் போது மழை மழையினுடைய அளவும் அதிகரிக்கலாம், இல்லை அந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
எக்ஸஸ் போகிறதுக்கு ஓ ஆமாம், உள்மாட்டம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. இந்த சமீபத்தில் வந்து பெங்களூர்ல ஒரு கடுமையான வெப்பம் இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு வறட்சி இருந்தது, அதுக்கப்புறம் அங்கே எல்லோ அலர்ட் கொடுக்குற வரைக்கும் கனமழை கனமழைக்கான அலர்ட் கொடுக்குற வரைக்கும் மழைப்பொழிவு அப்படின்றது இருந்தது.
ம்
அது மாதிரியா இங்க தமிழகத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உள் மாவட்டம் எல்லோ அலர்ட்னா பெரிய ஒரு இது கிடையாது. அறுபத்தஞ்சு மில்லிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா மூணு நாலு இடத்துல நமக்கு பதிவானது பார்த்துருக்கோம். கேஆர்பி டேமில் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், வெள்ளூரில் ஒரு இடத்துல அது மாதிரி பதிவாக பார்க்குறோம், திருவண்ணாமலையில் ஒரு இடத்துல பதிவானது பார்க்குறோம்.
ஓகே.
ஸோ அது ஆங்காங்கே இருக்கிறது. இதில் ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இல்லையான்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ பெங்களூர் உள் மாவட்டம், கிருஷ்ணகிரிக்கு அருகே இருக்கிறத, ஓசூர் பக்கத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்.
உள் மாவட்டங்களுக்கு மா பெங்களூர் பொறுத்த வரைக்கும் போன ஐபிஎல் மேட்ச் நடக்கும்போது தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா நாளுமே அந்த மழை வந்து அந்த தாக்கத்தை நம்ம உருவாக்குனது பார்த்தோம். இந்த ஆண்டு வந்து இது வரைக்கும் நமக்கு வந்து ரெயின் இன்டர்பிரேஷன் அந்த அளவுக்கு வரல.
ம்.
ஸோ போன ஆண்டு அவங்களுக்கு இயல்பாகவே மே மாசத்துல மழை கிடைக்கிற ம இடங்கள் அது. ஸோ இதே மாதிரி உள் மாவட்டம் இந்த ஆண்டு நம்ம பார்க்கும்போது நம்ம சொல்லியிருக்கோம், நமக்கு நார்மலாக வெப்பசலன மழை இல்லாமல் இந்த வாட்டி என்ன வந்திருக்குன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு மேலடுக்கு சுழற்சி வருது.
ம். ம்.
So இது வந்து நமக்கு ஆடட் ப்ளஸ் நம்ம சொல்லலாம்.
okay. ம்.
ஸோ ஒரு ஆறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்துட்டு இருக்கிறது. இப்போ இந்த வருஷம் நமக்கு இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மேலடுக்கு சுழற்சி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மழை எல்லாமே உள் மாவட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம கொடுத்தது பார்த்தோம். ஸோ வெப்பசலன மழை மட்டும் இல்லாமல் ப்ளஸ் இந்த மேலடுக்கு சுழற்சியும் வரனால அது எப்படி டெவலப் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ஓகே.
வங்க குமரிக்கடல் பக்கத்தில் உருவாகி நமக்கு அரபிக்கடல் பக்கத்தில் போதா இல்லாட்டி வங்கக்கடல் சைடில் போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்.
பட் இது அந்த குமரிக்கடல் பக்கத்தில் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது கிழக்குலேருந்து காற்று அது சுற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு காற்று எல்லா கர கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்லாம் வரும். ஸோ உள் மாவட்டங்கள், மேற்கு மேற்கு தொடர்ச்சி பகுதியில் உள்ள மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு அந்த ஐடியல் லொக்கேஷனாக அந்த லொக்கேஷன் இருக்கிறதுனால எல்லாருக்குமே நல்ல மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரஞ்சு அலர்ட் கூட வரும். சில இடத்துல எல்லோ அலர்ட் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நான் சொல்றது அதுக்கு மேலே நூறு மில்லிமீட்டர், நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டர் மழை பெய்கிற இடங்கள் கூட நிறைய இடங்கள் வரும்.
ஓகே.
ஏதாவது ஒரு சில இடங்கள்ல அவங்க வந்து அந்த நேரத்தில் ரெட் அலர்ட்டும் கொடுப்பாங்க. பட் அதுக்கான டைம் இருக்குது. அவங்க ஃபைவ் டேஸ் நோட்டீஸ் சொல்லுவாங்க.
ஓகே.
நமக்கு வருகின்ற நாட்கள்ல நமக்கு அந்த மாதிரி கனமழை பெய்யறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கேரளாக்கும் ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. நமக்கு நம்மளோட மலைப்பகுதிகள், கேட்ச்மெண்ட் ஏரியா எல்லாமே கேரளா பகுதியில் இருக்கிறத பார்க்குறோம்.
ஓகே.
அங்கேயும் கேரளாலையும் நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி இது ஒரு புஷ்ன்னு நம்ம சொல்லலாம்.
ம். ஓகே. உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நேர்காணல் அளித்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க, நன்றி, thanks.
நன்றி, நன்றி.